வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. 2025 டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: மாலத்தீவுக்கு தெற்கு பகுதி வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டது. இந்த நிகழ்வு நிலநடுக்கோட்டை ஒட்டி நிலை கொண்டிருப்பதால் இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வழியில் இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் நிலநடுக்கோட்டு ஒட்டி காற்று சுழற்சி நிலை கொண்டு இந்த நிகழ்வு வரும் நாட்கள் இப்போது சற்று முன்னேறி நின்றாலும் வரும் நாட்கள் மீண்டும் கிழக்கே பயணித்து சுமத்ரா அருகே தொடர்ந்து நிலை கொண்டு மீண்டும் டிசம்பர் 28ஆம் தேதியிலிருந்து மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்பு. இந்த நிகழ்வு வரும் நாட்கள் இலங்கைக்கு டிசம்பர் 28ஆம் தேதியிலிருந்து பரவலான மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. 28, 29 விட டிசம்பர் 30, 31 கூடுதலான மழைப்பொழிவு கொடுத்து மீண்டும் ஜனவரி 1, 2 தேதிகளில் படிப்படியாக மழை தீவிரம் குறைந்து மீண்டும் நிகழ்வு கிழக்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பொறுத்தவரை இன்று அதிகாலை நேரங்களில் பெரும்பாலான இடங்களில் குளிர் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, மேலும் கிளிநொச்சி, முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கெல்லாம் குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் தலைமன்னார், புத்தளம், வவுனியா, அனுராதபுரம், தம்புள்ளை, கொழும்பு, நீர்கொழும்பு இந்த இடங்களுக்கெல்லாம் குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. அதை விட வடக்கே கூடுதலாகவும் தெற்கே செல்ல செல்ல வடக்கை விட தெற்கு சற்று குறைவாக இருக்க வாய்ப்புள்ளது. வடக்கு காற்றோடு இருக்கும், தெற்கு வந்து பெரிய அளவில் காற்று இருக்க வாய்ப்பில்லை, அமைதியாக குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இன்று அதிகாலை நேரங்களில் மழைப்பொழிவு என்பது பெரும்பாலும் மட்டக்களப்பு, அம்பாறை இடைப்பட்ட இடத்தில் ஓரிரு இடங்களில் மேகம் சூழ்ந்து காணப்படும், லேசான மழைப்பொழிவும் இருக்க வாய்ப்புள்ளது. இன்று வெயில் வந்த பிறகு படிப்படியாக அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மழைப்பொழிவாக இருக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவாக கிடைக்கும். யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த நகரங்களாக வெயில் வந்த பிறகு ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேகம் சூழ்ந்து காணப்படும். அதே வேளையில் முல்லைத்தீவு, திரிகோணமலை, தம்புள்ளை, தலைமன்னார், புத்தளம், வவுனியா, அனுராதபுரம் இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மட்டக்களப்பு, அம்பாறை, பதுளை, மேலும் அம்பாந்தோட்டை, மாத்தறை இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது மாலை நேரங்களில். அதே வேளையில் காலி, கோட்டை, நுவரேலியா இந்த இடங்களுக்கெல்லாம் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மழை சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு, ரத்னபுரி இந்த இடங்களுக்கு பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. மற்ற மாகாணங்களுக்கு லேசான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் மேகம் சூழ்ந்து காணப்படும். இன்று டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையை பொறுத்தவரை நாளை டிசம்பர் 24ஆம் தேதி கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைத்தாலும் வெயில் வந்த பிறகு படிப்படியாக அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மழைப்பொழிவாக தான் கிடைக்கும். மாகாணங்களில் எங்காவது ஒரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது நாளை டிசம்பர் 24ஆம் தேதி. டிசம்பர் 25ஆம் தேதி மீண்டும் குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் ஓரிரு இடங்களில் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் மத்திய மாகாணங்கள், தெற்கு மாகாணங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது.
டிசம்பர் 26ஆம் தேதியை பொறுத்தவரை டிசம்பர் 26ஆம் தேதி இப்போது அந்தமானுக்கு மேற்கு பகுதி ஒரு வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டது. இந்த நிகழ்வு முன்னேறி வந்து டிசம்பர் 26ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு மேகம் சூழ்ந்து ஒரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்பது. வெயில் வந்த பிறகு கிளிநொச்சி, தலைமன்னார், புத்தளம், வவுனியா இந்த இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது டிசம்பர் 26ஆம் தேதி. டிசம்பர் 27ஆம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும். டிசம்பர் 28ஆம் தேதியை பொறுத்தவரை இப்போது சுமத்ரா இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் நிகழ்வு மீண்டும் கிழக்கே சென்று மீண்டும் மேற்கு நோக்கி முன்னேறி வரும் என்பதால் இந்த நிகழ்வு டிசம்பர் 28ஆம் தேதி இலங்கையில் பரவலான மழைப்பொழிவு. அதிகாலை நேரங்களில் கிழக்கு கடற்கரையோர மாகாணங்கள், வெயில் வந்த பிறகு உள் மாகாணங்கள், அனைத்து மாகாணங்களுக்கும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்பது. ஒரு இரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையும் கிடைக்க வாய்ப்பது டிசம்பர் 28. டிசம்பர் 29 நிகழ்வு சற்று மேற்கே முன்னேறி வரும் என்பதால் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்பது. ஆனால் யாழ்ப்பாணம் டிசம்பர் 29ஆம் தேதி தொடங்கும் மழை தொடர்ந்து தொடர் மழையாக விட்டு விட்டு இருந்து கொண்டே இருக்க வாய்ப்பது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு இந்த இடங்கள்லாம் தொடர்ந்து விட்டு விட்டு இருந்து கொண்டே இருக்கும். அதேமாதிரி கிழக்கு மாகாணங்களுக்கும் தொடர்ந்து அதிகாலை நேரங்களில் மழை இருக்கும். வெயில் வந்த பிறகு விட்டு விட்டு மழை இருக்கும். மாலை நேரங்களில் மழை இருக்கும். இப்படிப்பட்ட மழையாக வட மாகாணங்கள், கிழக்கு மாகாணங்களுக்கு அமையும். ஆனால் உள் மாகாணங்களை பொறுத்தவரை மதியம் மாலை நேரங்களில் மட்டுமே மழை. எப்போது உங்களுக்கு மதிய நேரங்கள் தொடங்குதோ அப்போது முதல் விட்டு விட்டு மழை இருக்கும். டிசம்பர் 29ஆம் தேதி பரவலான மழைப்பொழிவு. டிசம்பர் 30ஆம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் கடலோரங்களில் வடக்கு உள்ள மாகாணங்களுக்கு மழை கிடைத்தால் வெயில் வந்த பிறகு படிப்படியாக மழை அதிகரிக்கும். கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்பது. டிசம்பர் 30ஆம் தேதியை பொறுத்தவரை அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழை, ஓர் இடங்கள் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். டிசம்பர் 31ஆம் தேதியும் இலங்கையில் பரவலான மழைப்பொழிவு, பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்பது. டிசம்பர் 1ஆம் தேதி மதியம் வரை யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சிக்கு மழை கிடைத்தாலும் படிப்படியாக வட மாகாணங்களுக்கு மழை விலகி தெற்கு மாகாணங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்பது ஜனவரி 1ஆம் தேதி. ஜனவரி 2, 3 தேதிகள் தெற்கு மாகாணங்களுக்கு மழை கிடைக்கும். நிகழ்வு முன்னேறி வந்து மழை கொடுத்து மீண்டும் கிழக்கு நோக்கி பயணிக்கும். அதன் பிறகு ஜனவரி 3ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக மழையின் தீவிரம் குறைந்து பனிப்பொழிவு அதிகரிக்கும். அதே வழியில் மீண்டும் இந்த நிகழ்வு கிழக்கே சென்று மீண்டும் மேற்கு நோக்கி முன்னேறி வந்தால் மீண்டும் மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு மீண்டும் நகர்வை பொறுத்து ஜனவரி முதல் வாரத்துக்கு பிறகு மழைப்பொழிவு இலங்கையில் முன்னேறி வந்தால் மழை கிடைக்கும். அல்லது இந்த நிகழ்வு தொடர்ந்து கிழக்கு நோக்கி பயணித்து மேற்கே முன்னேறி வரவில்லை என்றால் தொடர்ந்து இலங்கையில் பனிப்பொழிவு மட்டுமே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது ஜனவரி 3ஆம் தேதிக்கு பிறகு. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் தரைக்காற்று காலை நேரங்களில் குறைவாகவும் மதியத்துக்கு பிறகு மாலை நேரங்களில் அதிகபட்சம் 30 முதல் 35 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்களை பொறுத்தவரை பெரும்பாலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, திரிகோணமலை, வவுனியா, அனுராதபுரம், தலைமன்னார், புத்தளம், சிலாபம் இந்த இடங்களுக்கெல்லாம் தரைக்காற்று வரும் நாட்கள் 30 முதல் 35 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தெற்கு பகுதியை பொறுத்தவரை பெரும்பாலும் அம்பாந்தோட்ட கிழக்கு பகுதி, அம்பாறை மேற்கு பகுதி இந்த இடங்களில் காற்று சற்று அதிகரித்து காணப்படும் வரும் நாட்களை பொறுத்தவரை. ஆனால் நிகழ்வு இப்போது சுமத்ரா அருகே மேற்கு பகுதி நிலை ஒன்றிருக்கும் நிகழ்வு கிழக்கே முன்னேறி சென்று மேற்கே முன்னேறி வரும் பொழுது தரைக்காற்று மேலும் அதிகரிக்கும். அதாவது 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது தம்புள்ளைக்கு வடக்குள்ள மாகாணங்கள் முழுவதுமே. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் காற்றின் வேகம் சற்று குறைந்திருந்தாலும் வங்கக்கடலில் ஓரிரு இடங்களில் மட்டுமே லேசான காற்று இருக்க வாய்ப்புள்ளது. ஒரு இடங்களில் காற்று இருக்கும், ஒரு இடங்களில் காற்று இருக்காது. இப்படிப்பட்ட வானிலையாக அமைந்து கொண்டிருக்கிறது. வரும் நாட்கள் டிசம்பர் 25ஆம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு வங்கக்கடலில் காற்றின் வேகம் அதிகரிக்கும். அதேவேளை மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரிக்கும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று சவாலாக இருக்க வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் 40 முதல் 50 கிலோமீட்டராகவும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது வரும் நாட்களை பொறுத்தவரை. இப்போது குமரிக்கடலில் மட்டுமே காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படுது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று சவாலாக இருக்க வாய்ப்புள்ளது குமரிக்கடலில் மட்டும். வரும் டிசம்பர் 27ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக தென்மேற்கு வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.